Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்காக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக செஞ்சு தரலாம். இது குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக்காக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பும் 1/4 டீஸ்பூன் சமையல் சோடாவும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால், ஒரு கப் ரவை எடுத்தோம், அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. ஊறட்டும். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு சின்ன மிக்சர் ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 5 பாதாம், 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு பவுட்ரு பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப கொரகொரப்பாக இல்லாமல் லைட்டாக கொரகொரப்பாக இருந்தால் பரவாயில்ல, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 3/4 கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கங்க. ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை, லைட்டாக வறுத்திங்கன்னா போதும், நல்ல மணமாக சுவையாக இருக்கும். இது மாதிரி லைட்டாக வறுபட்டதும் இதோட அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, 3/4 கப் தேங்காய் எடுத்தோம், அதே கப்பால் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலக்க பார்த்தே சர்க்கரை நல்லா இலகி கரைஞ்சி வரும். இப்போ இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச பொட்டுக்கடலை பாதாம் பொடியை சேர்த்துக்கங்க. பாதாம் சேர்த்து அரைச்சதுனால நல்லா சுவையாக இருக்கும். அதனால் பொட்டுக்கடலை கூடயே ஒரு 5-6 பாதாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ அரைச்சி எடுத்த பொட்டுக்கடலை பொடியை சேர்த்து நல்லா கலந்திங்கன்னா கொஞ்சம் திக்காகும். இதில் நம்ம ஏலக்காவும் சேர்த்துருக்கோம், நல்லா மணமாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்துடுங்க. அந்த சர்க்கரை இலகி வந்ததில் அதில் இருக்க ஈரத்தை பூரா இந்த பொட்டுக்கடலை பொடி உறிஞ்சிடும். கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ மூடி வச்ச ரவையை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறந்தில் ரவை நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், பால் ஊற்றி ஊற வச்சதுனால நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதோட அரை கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி அதிகம் சேர்த்துற வேண்டாம். பால் ஒரு கப் சேர்த்தோம், அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி நல்லா கொஞ்சம் லூஸான பதத்துக்கே கலந்துக்கங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுத்து. இதை ஊற்றி ஃபில் பண்ணுறதுக்கு இது மாதிரி குட்டி பவுல் இருந்துன்னா எடுத்துக்கங்க. இல்லாட்டி டீ டம்ளர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. நெய் இல்லாட்டி எண்ணெய் எதுவாக இருந்தாலும் நல்லா பவுலில் சுற்றிரும் எல்லா இடம் பரவுற மாதிரி தடவிக்கங்க. அப்போ தான் வெந்த பிறகு எடுக்க ஈஸியாக வரும். இப்போ கலந்து வச்ச மாவுலேருந்து ஒரு குழிக்கரண்டி அளவு மாவை பவுலில் ஃபில் பண்ணிக்கங்க. இப்போ அது மேலே நம்ம கலந்து ஆற வச்ச ஸ்டஃபிங் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அப்படியே பரவலாக பரப்பிட்டு திரும்பவும் மேலே கலந்து வச்ச மாவை ஒரு கரண்டி அளவு ஊற்றி ஃபில்லிங் வெளியே தெரியாத அளவுக்கு ஈவனாக சமன்படுத்திக்கங்க. இதே மாதிரி எல்லா பவுல்லுமே செஞ்சு எடுத்துக்கங்க. இது மாதிரி எத்தனை பவுலில் தேவைப்படுதோ அத்தனை பவுலில் ஃபில் பண்ணி எடுத்துக்கங்க. நான் சேர்த்த அளவுக்கு 4 பவுல் கிட்ட கரெக்டாக இருந்தது.
இது மாதிரி ஈவனாக சமன்படுத்திட்டு இப்போ இது மேலே கார்னிஷ்க்கு பாதாமை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி மேலே தூவிக்கங்க. பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லா சுவையாக இருக்கும். இது மாதிரி எல்லா பவுலுமே நல்லா தூவிட்டு இப்போ இதை அப்படியே எடுத்து இட்லி பாத்திரத்தில் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் கடாயில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடானதும் ஸ்டீமர் பிளேட் போட்டு வச்சுருக்கேன். அது மேலே வரிசலாக பவுல் எல்லாத்தையும் அடுக்கிடுங்க. இதே நீங்கள் இட்லி பாத்திரத்துலையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 8லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். அதிக டைம் எடுக்காது. வேகும்போதே நல்ல மணமாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நம்ம இதில் தயிர் முட்டை எதுவுமே சேர்க்கலை. நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. இப்போ சரியாக 10 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். நல்ல ப்ளஃபியாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். லைட்டாக ஆறினதும் பவுல் எடுத்து வெளியே வச்சு அதை அப்படியே பிளேட்டில் திருப்பிக்கங்க. ஆறின பிறகு திருப்பிட்டிங்கன்னா ஈஸியாக ஒரு பவுலில் ஒட்டாமல் பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையுமே பிளேட்டில் மாற்றி சுட சுட பரிமாறி பாருங்கள். 2 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பஞ்சு மாதிரி சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ ஒன்றை கட் பண்ணி காட்டுறேன். உள்ளே வச்ச ஸ்டஃபிங்கோட நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். வெறும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஹெல்த்தியான மாலை உணவு ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உள்ளே வச்ச ஸ்டஃபிங்கோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.